அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகையை திடலில் நாமெல்லாம் தொழுதுவிட்டு அதன் பின்பு நடக்கக்கூடிய உரையில நாமெல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த உரையினுடைய முக்கியமான ஒரு தலைப்பு என்னவென்றால், அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்வோம் அப்படிங்கிறது தான் தலைப்பு. இன்னைக்கு நம்ம அதை பார்க்க போறோம். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்ய போறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நமக்கெல்லாம் வரலாறுல ஒவ்வொரு வருஷமும் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பந்தமாக சொல்லப்படக்கூடிய செய்திகள். அல்லாஹ்வுக்காக தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டார்கள். அவர்கள் நபியாக இருந்ததனால் அது வஹி என்ற அடிப்படையில அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்து தன்னுடைய மகனிடத்துல ஒப்பீனியன் கேட்கிறாங்க. நீங்க மகனே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. உங்களுடைய இறைவன் அதுதான் உங்களுக்கு கட்டளையிட்டான் என்றால் தாராளமாக நீங்கள் செய்யுங்கள், என்னை பொறுமையாளராக சபுர் செய்யக்கூடியவனாக என்னை நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அறுக்க கொண்டுகிட்டு போய் அறுக்கிற நேரத்துல அல்லாஹ் ஒரு பெரிய பலிப்பிராணியை ஏற்படுத்தி நீங்க கண்ட கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகம். இது நம்மளுடைய கற்பனைகளை எல்லாம் எட்டு பார்க்காத அளவுக்கு, நம்மெல்லாம் சிந்திக்க முடியாத அளவுக்கு, நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு தியாகம் என்று சொன்னால் இதையெல்லாம் நம்ம செய்ய முன் வருவோமா அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த குர்பானி, ஹஜ்ஜு, ஹஜ்ஜு பெருநாள் எல்லாமே அதனுடைய வெளிப்பாடு தான். அப்ப பிரதானம் என்பது தியாகம். இன்னைக்கு நம்மள வந்து தியாகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இஸ்லாத்துல இருந்து கொண்டு தியாகமே செய்யாமல் அப்படியே நம்ம சொகுசாக போய் கொண்டே இருக்கிறோம். அப்படியே ஈஸியாக நம்ம சொர்க்கத்துக்குள்ள போயிடணும், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம், அதனால நம்ம சொர்க்கத்துக்குள்ள போயிடணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நிச்சயமா முடியாது, அப்படிலாம் முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன மாத்திரத்திலே சொர்க்கம் செல்ல முடியாது. ஏராளமான பிரச்சனைகளை சந்திக்கணும், ஏராளமான இன்னல்களை சந்திக்கணும், ஏராளமான துன்பங்களை சந்திக்கணும், அதையெல்லாம் சகித்துக் கொள்ளணும். அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்ய வேண்டிய வரக்கூடிய நேரத்துல தியாகம் செய்வதற்கும் தயாராக இருக்கணும். இப்படி எல்லாம் இருந்தா தான் சொர்க்கம் என்பது இலகுவாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னா அப்படி ஈஸியாக சுலபமாக சொர்க்கத்திற்குள் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களும் அந்த நபிமார்களை பின்பற்ற நல்லடியார்களும் சொல்லொண்ணாத துயரத்திற்கு ஆளாக்கப்பட்டார்கள், அலக்களிக்கப்பட்டார்கள், ஆட்டுவிக்கப்பட்டார்கள். மதா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் எப்போது வரும் என்று அந்த ஈமான் கொண்டவர்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு அலக்களிக்கப்பட்டு ஆட்டுவிக்கப்பட்டார்கள். இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி ரொம்ப பக்கத்துல தான் இருக்குது. ஆனா அவ்வளவு சிரமத்திற்கு ஆளானார்கள், அவ்வளவு துன்பத்திற்கு ஆளானார்கள். ஆனா ஈமானை விட்டு கொஞ்சம் கூட அசரல, ஈமான் அவர்களிடத்திலிருந்து எடுபடவே இல்லை. ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துட்டா ஈமான் பறி போயிருது, ஒரு வயிற்று வலி வந்துட்டா ஈமான் பறி போயிருது. அதுக்கு மந்திரிச்சு பார்க்கணும், தாயத்தை போடணும், தட்டை போடணும், கழுவி குடிக்கணும், இப்படிங்கிற அளவுல நம்ம போய் கொண்டிருக்கிறோம். ஆனா அதற்கு முந்தி வாழ்ந்தவர்களுடைய சம்பவம், நம்ம எல்லாம் நபிமார்கள் அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் நபி, நமக்கு முடியுமா அப்படின்னு போயிருவோம். ஆனா நபி அல்லாத பெண்மணிகள் விஷயமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்கள் அளவுக்கு நமக்கு தியாகம் செய்ய முடியுமா? ஒரு பெண்மணி, யாருடைய பெண்மணி? ஃபிரௌனுடைய மனைவி, கொடுங்கோலனுடைய ஒரு மனைவி. அவனுக்கு நிகரான ஒரு அக்கிரமக்காரன், அநியாயக்காரன் உலகத்துல தோன்றியதே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு படு மோசமான ஒரு மனிதன். தனக்கு எதிராக எங்க மக்கள் வந்து விடுவார்களோ, ஆண்கள் வந்து விடுவார்களோ என்று பிறக்கக்கூடிய குழந்தையை அறுத்து கொண்டவன். அப்படியாப்பட்ட கொடுங்கோலனுடைய மனைவி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு பகிரங்கப்படுத்துகிறார்கள். பகிரங்கப்படுத்தினா என்ன நிலைமை ஏற்படும்? ஆடம்பரம் போகும், சொகுசு போகும், அந்த அரமண வாழ்க்கை போகும், ராணி என்ற அந்தஸ்து போகும், அனைத்தும் போகும், செல்வ செழிப்புகள் போகும், கை நிறைய போட்டு இருக்கக்கூடிய காப்பு பறி போகும், கழுத்து நிறைய தொங்க விட்டுருக்கக்கூடிய சங்கிலி பறி போகும், எல்லாம் போகும். ஆனாலும் இந்த சத்திய மார்க்கம் இஸ்லாம் இதுதான் உண்மை, இவன் கடவுள் கிடையாது, இவனுக்கு அந்த அருகதையும் கிடையாது என்று சொல்லி ஓப்பனா டிக்ளேர் பண்றாங்க. டிக்ளேர் பண்ணா என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொண்டே டிக்ளேர் பண்றாங்க. ஃபிரௌனால் சித்திரவதை செய்யப்படுவோம் என்பது அவர்களுக்கு தெரியும். அந்த சமுதாயத்தால், அக்கிரமக்கார சமுதாயத்தால் நாம பிரச்சனைக்கு உள்ளாக்குவோம் என்று தெரிந்துமே பகிரங்கமா சொன்னார்களே. அந்த செய்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல இதுலதான் மூமினாகிய உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறதுன்னு சொல்றான். நம்ம எல்லாம் மூமின்களாக இருக்கிறோம், ஆண்கள் இருக்கிறோம், எத்தனையோ பலசாலிகள் இருக்கிறோம். இதுல யாரை கொண்டு வந்து அல்லாஹ் முன்மாதிரியா நிப்பாட்டுறான்? ஃபிரௌனுடைய மனைவியை கொண்டு வந்து அல்லாஹ் முன்மாதிரியா நிப்பாட்டுறான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத ஃபிரௌன் இது காலத் ரப்பி இப்னிலி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வ நஜ்ஜினி மின் ஃபிரௌன வ அமலிஹி வ நஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். அவர்கள் சொன்னார்கள் ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையில தான் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை தந்து விடு, இந்த உலகம் எனக்கு தேவையில்லை, இந்த ஆடம்பரம் தேவையில்லை, சொகுசு தேவையில்லை, மாட மாளிகை தேவையில்லை, ராணி என்ற அந்தஸ்து தேவையில்லை, எனக்கு படைபலமோ பக்கபலமாக ஆட்களோ எதுவுமே எனக்கு தேவையில்லை, சொர்க்கத்துல ஒரு மாளிகை வேண்டும்.
அதற்காக எதையும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி வந்தார்களே, செய்தார்களே தியாகம். நம்ம செய்வதற்கு ரெடியா இருப்போமா? ரெடியா இருக்கிறோமா? ஒரு பாவம் என்று தெரிஞ்சு அதை விட்டு ஒதுங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா? தீமை என்று தெரிந்து அதை விட்டு விலகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா? பக்கா சிறுக்கு என்று தெரிந்த அதிலேயே மூடி போய் கிடக்கிறோமே, அதை விட்டு வெளியேற தயாராக இருக்கிறோமா? பாவம் என்று தெரிந்து பகிரங்கமாக வரதட்சணை வாங்கி திருமணம் நடத்துறோமே, மானம் என்று சொல்ல தயாராக இருக்கிறோமா? ஆடம்பரம் என்பது இஸ்லாத்திற்கு எதிரானது, இஸ்லாம் சொல்லாதது. ஆடம்பரம் என்பது இஸ்லாம் அதை வலியுறுத்தவே கிடையாது, அது பாவத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. அதுல மூழ்கி கிடக்கிறோமே, அதை தியாகம் பண்ண தயாராக இருக்கிறோமா? வீண் விரயம் சர்வ சாதாரணமாக செய்யறோமே, அதை தியாகம் பண்ண நம்ம தயாராக இருக்கிறோமா? அற்பமான விஷயங்களை தியாகம் செய்வதற்கு நம்ம தயாரா இல்லை. அஞ்சு நிமிஷம் மைக்கு வேலை செய்யல, அதுக்குள்ள பறக்க ஆரம்பிச்சிடுறோம். சீக்கிரமா தொழுகையை முடிங்க, சீக்கிரமா பயானம் முடிங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம இருக்கிறோமே. வேற எதை தியாகம் செய்ய போறோம்? ஒரு இஸ்லாத்திற்கு ஒரு புதுசாக வரக்கூடிய ஒருவர் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானிய உறுதி கூட நம்ம இடத்துல கிடையாது. அவர்கள் எதையெல்லாம் தியாகம் செய்கிறார்கள் தெரியுமா? இஸ்லாத்தை நேசித்து, இஸ்லாத்தை விளங்கி, இஸ்லாத்தை அறிந்து, குர்ஆனை படித்து, நபியினுடைய வாழ்க்கை வரலாறை படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முஸ்லிம் அவன் தன்னுடைய சொத்தை தியாகம், சொந்தத்தை தியாகம் பண்றான், சொத்தை தியாகம் பண்றான், ஊரை தியாகம் பண்றான், தன்னுடைய மதத்தை தியாகம் பண்றான், அத்தனையும் தியாகம் பண்ணிவிட்டு அவ்வளவு உறுதியாக இருக்கிறான். தியாகம் பண்றது கிடையாது. அதனால் அந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் இழக்கிறான். அவன் திருமணம் ஆனவனாக இருந்தால் மனைவியை வேண்டாம் என்று சொல்கிறான். இந்த மாதிரி தியாகத்துக்கு நீங்க முன் வருவீர்களா? உங்களுக்கு லட்டு மாதிரி இஸ்லாம் கையில கிடைச்சதுனால அதனுடைய அருமை தெரியல, அதனுடைய பெருமை தெரியல. இஸ்லாம் என்றால் என்னது? ஏதோ நம்ம இஸ்லாத்துல இருக்கிறோம், நம்மளும் தொப்பி போட்டா முஸ்லீம், நம்ம புர்கா போட்டா முஸ்லீம், இப்படிங்கிற லெவல்ல தான் நம்ம இருக்கிறோமே ஒழிய இஸ்லாத்தை அறிந்து கொள்வதற்கு நீங்க முயற்சி எடுத்திருக்கிறீர்களா? இஸ்லாத்தினுடைய சுவையை நீங்கள் என்னைக்காவது உணர்ந்திருக்கிறீர்களா? குர்ஆனை என்னைக்காவது பொருள் உணர்ந்து படிச்சிருக்கிறீர்களா? நீங்க அது சொல்லக்கூடிய செய்திகளை என்னைக்காவது உள்வாங்கி ஒரு நாளையாவது செயல்படுத்துவோம் என்று நீங்களா முன் வந்திருக்கிறீர்களா? குர்ஆனுடைய ஒரே ஒரு வசனத்தை படித்து இந்த வசனத்தை நான் இன்றைக்கு நான் அமுல்படுத்துவேன், இன்றைக்கு நான் செயல்படுத்துவேன், இதற்கு நான் செயல் வடிவம் கொடுப்பேன் என்று சொல்லி ஒரே ஒரு வசனத்துக்கு நீங்க வந்திருக்கிறீர்களா? சஹாபாக்கள் அப்படி செய்தார்கள். சஹாபாக்கள் தந்த இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக, தான் கொண்ட அந்த கொள்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக, இஸ்லாத்திலே இருக்க வேண்டும், இஸ்லாத்திலே மரணிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொத்து சுகம் அத்தனையும் இழந்து விட்டு ஹிஜ்ரத் செஞ்சு போனார்களே. அப்படி போறதுக்கு நம்ம தயாரா இருப்போமா? இன்னைக்கு ஊர்ல பல்கி பெருகிட்டோம். ஒரு காலத்துல ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பம் தான் இருந்தது, ரெண்டு பேர் தான் இருந்தார்கள். அத்தனையும் எதிர்த்தார்கள், அத்தனையும் பிரச்சனை பண்ணார்கள், அத்தனைக்கும் போல்டாக நின்று பயான் பண்ணார்கள். அப்படியெல்லாம் சொல்லித்தான் இந்த ஏகத்துவம் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வளர்ந்தது. சும்மா சாதாரணமா கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு பெரும் திரளாக திடல்ல தொழுது கொண்டிருக்கிறோம் என்றால் இது சாதாரண விஷயம் இல்லை. அத்தனைக்கு பின்னாடி தியாகம் இருக்கிறது.
அத்தனைக்கு முன்னாடி மனைவி வீட்டுல எவ்வளவு திட்டு திட்டி இருப்பாங்க, அக்கம் பக்கம் சொந்தக்காரன் பந்தக்காரன் எத்தனை திட்டு திட்டி இருப்பான், உனக்கு வேலையா, இது தேவையா? இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பெரும் மக்கள் திரளாக இருக்கிறோமே, இதற்கு பின்னாடி தியாகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக இஸ்லாத்தை சொல்லி ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா உருகி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உண்டாக்கினார்களே, அதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய தியாகங்கள் இருக்குது தெரியுமா? பிலால் ரலியல்லாஹுடைய தியாகம் உங்களுக்கு தெரியுமா? உமாய் உனது உமையார் ரலியல்லாஹுடைய தியாகம் தெரியுமா? அம்மார் யாசிர் ரலியல்லாஹுடைய தியாகம் தெரியுமா? அன்றைக்கு வாழ்ந்த மக்காவில வாழ்ந்த சஹாபாக்களுடைய தியாகம் தெரியுமா? இஸ்லாத்தை பகிரங்கமாக சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தார்களே, ரசூலுல்லாஹை பகிரங்கப்படுத்தாதீர்கள் என்று சொல்லும் பொழுது ஹப்பா பின் அரத் அரத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி கௌபத்துல்லாஹ்வை பகிரங்கமாக சொல்லி அடி உதைக்கு ஆளானார்களே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு ஈஸியா நம்ம கையில இஸ்லாம் இருக்கிறது. குப்பையை கிளற கோழி மாதிரி நம்ம இஸ்லாத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறோம். தங்கமும் தெரியாது, வைரமும் தெரியாது, வைடூரியம் தெரியாது. கோழிக்கு தேவை என்னது? புழு பூச்சி. அந்த மாதிரி நம்ம என்ன செய்யறோம்? ஒரு கிள்ளி கீரையாக இஸ்லாத்துல இருக்கிறோம். இஸ்லாம் என்பது உலகளாவிய அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். எவனுக்கும் அடிபணியக்கூடிய மார்க்கம் இல்ல. கல்லு அது மண்ணை கண்டது கழியது வணங்கக்கூடிய மார்க்கம் இல்ல. அனைத்தையும் படைத்தவனை வணங்கக்கூடிய மார்க்கம். அல்லாஹ் இன்னைக்கு நம்மளெல்லாம் அந்த இஸ்லாத்துல நம்ம வச்சிருக்கிறான். உங்களுக்கு பகுத்தறிவை சரியான முறையில பயன்படுத்தக்கூடிய நிலைமையில வச்சிருக்கிறான். எத்தனையோ பெரிய பெரிய படித்தவர்கள், பண்டிதர்கள், பெரிய பெரிய பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் ஒரு கல்லுக்கு முன்னாடி தலையை கொண்டு போய் சாய்க்கிறான், கையை எடுத்து கும்பிடுறான், மனுஷங்கால மனுஷன் விழுகிறான். இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் உங்களை அல்லாஹ் எவ்வளவு தன்னிறைவு பெற்றவர்களாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு மார்க்கத்தில் அல்லாஹ் வச்சிருக்கிறானே, அதை என்னைக்காவது நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? அதை என்னைக்காவது நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அதே மாதிரி ஃபிரௌனுடைய அந்த வாழ்க்கை வரலாறை சொல்லிக்கிட்டு வரக்கூடியது சூனியக்காரர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தி எல்லாம் சொல்றான். சூனியக்காரர்கள் என்ற ஒரு கூட்டம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தோற்கடிக்க வேண்டும், அந்த ஃபிரௌனுடைய பெருமதியை பரிசுகளை வென்று நாம என்ன செய்யணும், ஓஹோண்டு வாழ வேண்டும் என்பதற்காக போட்டி நடக்கிறது. சூனியக்காரர்கள், கைதேர்ந்த சூனியக்காரர்கள் பல கிராமங்களில் இருந்து அழைத்து வரப்படுகிறார்கள். அழைத்து வரப்பட்டு போட்டி நடக்குது. போட்டி நடந்தா நீ போடுறியா நான் போடுறியா, இதான் பேச்சு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, நீ முதல்ல போடு அப்படின்னு. அவங்க போடுறாங்க, கையில இருக்கக்கூடிய கயிறுகளையும் கடித்து கைத்தடிகளையும் தூக்கி போடுறாங்க. அப்படி சீறுகின்ற ஒரு பாம்பு மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. மக்கள் எல்லாம் பயப்படுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, உள்ளுக்குள்ள ஒரு அச்சம் வருகிறது. ஏன்னா இப்படி ஒரு வித்தையை காட்டுறாங்களே, இது இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போதோ, இப்ப நம்ம கையில வச்சிருக்கிற கம்பு வேலை செய்யுமா வேலை செய்யலையா என்னன்னு தெரியலையே, மக்கள் எல்லாம் அவன் பக்கம் சாஞ்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் வருகிறது. அப்ப அல்லாஹ் உடனடியாக ஒரு வசனம் தர்றான். யா மூசா லா தஹப், நீங்க பயப்படாதீங்க, இன்னக்கா அன்தல் அலா, நீங்க தான் வெற்றி பெற போறீர்கள், தூக்கி உங்க கம்பை போடுங்க அப்படின்னு கம்பு பெரிய பாம்பாக மாறி அந்த வித்தக்காரர்கள் போட்ட அந்த சூனியத்தை எல்லாம் அப்படியே முழுங்கிருது. இந்த நேரத்துல என்ன நடக்குது என்றால், எவன் வந்து பணத்துக்காக காசுக்காக பொருளுக்காக பிறவனிடத்துல இருந்த அமைச்சர், அந்த அமைச்சர் பதவிகள் மந்திரி பதவிகள் ஏதாவது ஒண்ணு கிடைக்கும், பிறவன் நமக்கு நெருக்கமாக வைத்துக் கொள்வான் என்று சூனியக்காரர்கள் வந்தார்களே, உடனடியாக சஜதாவில் விழுகிறார்கள், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இறைவனும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய இறைவனையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், அகிலத்தின் இரட்சகனை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று பகிரங்கமாக பிரகடனப்படுத்துகிறார்கள்.
உடனே அடுத்த அறிவிப்பு ஃபிரௌனிடமிருந்து வருகிறது, என்னிடத்தில் அனுமதி வாங்காமலே நீங்கள் இவனை இவரை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? இந்த மூசாவை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? இவர் தான் உங்களுக்கு குருநாதராக இருப்பார், இவர் சொல்லித்தான் நீங்க வந்திருப்பேன்னு பிளேட்டை மாத்திரான். அவங்க அதை அது மாத்திரம் இல்ல, உங்களை மாறுகால் மாறுகை வெட்டி சிலுவையில் அறைவேங்கிறான். சொன்னா செய்வான், செஞ்சான், செய்யற இடத்துல இருக்கிறான். தட்டி கேட்க முடியாது, எதிர்த்து கேட்க முடியாது, வழக்கு போட முடியாது, கேஸ் போட முடியாது, கோர்ட்ல பாத்துக்கிறான், அந்த வேலையே கிடையாது. அவன் எதை செய்யறானோ அதான், எவனும் எதிர்த்து கேட்க முடியாது. அப்படியாப்பட்ட ஃபிரௌன் அறிவிக்கிறான், மாறுகால் மாறுகை வெட்டி உங்களை சிலுவையில் அறைவேன், இந்த மூசாவும் அந்த ஹாரூனுடைய கொள்கையை விட்டு வெளியேறுங்கள்னு சொல்றான். அப்ப உடனடியாக அந்த சூனியக்காரர்கள் அப்பத்தான் இஸ்லாம் அவருடைய உள்ளத்தில் அப்பத்தான் நுழைஞ்சிருக்கிறது. வேற ஒண்ணு பயானம் பண்ணல மூசா அலைஹிஸ்ஸலாம், பெரிய பெரிய இதெல்லாம் ஒண்ணும் செய்யல, கம்பு பாம்பா மாறிச்சு, அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை மாறி இருக்கிறது. ஃபிரௌனுக்கு முத முத கொண்டு போய் போட்டாங்க. ஃபிரௌனுக்கு ஃபிரௌனுக்கு அழைப்பு பண்ணி செய்யக்கூடிய நேரத்துல முத முத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவன் இடத்துல கொண்டு போய் போட்ட அற்புதம் என்ன? கம்பை போடுறாங்க, பாம்பா மாறுது. அக்குள்ள விட்டு கை எடுக்கிறாங்க, வெண்மையாக தெரிகிறது. அவன் சொல்லிட்டான், இதெல்லாம் ஒரு தந்திரம், என்னை ஏமாத்த பாக்குறேன்ட்டான். அவனுடைய உள்ளத்துல ஈமான் நுழையல, அவன் இதை உணரல. ஆனா பாம்பின் கால் பாம்பரிக்கும் என்கிற மாதிரி அந்த சூனியக்காரர்கள் வித்தைக்காரர்கள் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அவங்க அறிவிப்பு செய்யறாங்க. ஹாதி இல் ஹயாத்த துன்யா, நீ அளிக்கக்கூடிய தீர்ப்புல இந்த உலகத்துல மாறுகால் மாறுகை விட்ட போறியா, விட்டுடா, அதை தவிர உனக்கு என்ன செய்ய முடியும்? எங்களை ஈமான உள்ள விழுந்து எடுத்துட முடியுமா? இஸ்லாத்தை விட்டு ஈமான விட்டு வெளியாக்கிட முடியுமா உனக்கு? இதைத்தானே செய்ய முடியும். மாறுகால் மாறுகை விட்டு விட்டு என்று சொன்னார்களே, இந்த உறுதி நமக்கு என்னைக்காவது வந்திருக்கிறதா? இப்படி ஒரு உறுதியில நம்ம என்னைக்காவது இருந்திருக்கிறோமா? இஸ்லாமா அந்த உலகமா என்று வரக்கூடிய நேரத்துல உலகத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோமே ஒழிய இஸ்லாத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக மறுமையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக நாம இல்ல. ஆனா அவர்கள் இருந்தார்கள், சஹாபாக்கள் இருந்தார்கள். இந்த உலகம் வேண்டுமா, இஸ்லாம் வேண்டுமா, மறுமை வேண்டுமா என்ற கேள்வி அவர்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டால் அவர்கள் மறுமையை தேர்ந்தெடுத்தார்கள், அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்தார்கள், ரசூலை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனா நம்ம அந்த உலகத்தினுடைய இன்பத்தை தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு கட்டு பணம் வேண்டுமா, பள்ளிவாசலுக்கு தொழுக வாரியா அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? பணத்தை தாப்பா பள்ளிவாசலாக அப்புறம் பார்த்து அப்படின்னு சொல்லி போயிருவோமா இல்லையா? நம்மளுடைய நிலைமை இப்படி இருக்கிறது. பணமாவதும் கிணமாவதும் பள்ளிவாசல் தொழுகை அதுதான் எனக்கு முக்கியம்னு போகணும். இப்ப உலகத்தினுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது இரண்டாம் பட்சமாக இருக்கணும். உலகத்துல நல்ல காசு பணங்களை சம்பாதிக்கலாம், சொகுசாக வாழலாம், மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது. வீண் விரயம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், மக்களுக்கு காட்ட வேண்டும் பகட்டாக இல்லாத வகையில உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தந்தா நீங்க நல்லபடியா வாழலாம். ஹலாலான முறையில சம்பாதிக்க அல்லாஹ் நாடியவருக்கு ரிஸ்க கொடுப்பான். ஆனா உங்களுக்கு முன்னாடி ஒரு கேள்வி வைக்கப்பட்டால், இந்த உலகம் வேண்டுமா மறு உலகம் வேண்டுமா, இஸ்லாத்துல இருக்கிறியா இஸ்லாத்தை விட்டு வெளியே போறியா, ரெண்டுல ஒண்ணு உங்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டால் நீங்கள் மறுமையை தேர்ந்தெடுக்கணும், இஸ்லாத்தை தேர்ந்தெடுக்கணும். இந்த ஒரு தியாகத்தை நீங்கள் செய்ய வேண்டும். ஆனா நம்ம ஆளுக்கு என்ன செய்யறான், அதிகமா தியாகம் பண்றான்டா என்னன்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணிடுறான். லவ் பண்ணிட்டு உமா விட்டுட்டு போயிடுறான், வாப்பா விட்டுட்டு போயிடுறான், ஊரை விட்டு எல்லாத்தையும் விட்டு ஓடி போயிடுறான். இந்த தியாகத்தை தான் செய்யறான ஒழிய அல்லாஹ்வுக்கு ஏதாவது தியாகம் பண்ணியிருக்கிறானா?
இந்த மார்க்கத்திற்காக ஏதாவது தியாகம் பண்ணியிருக்கிறானா? இந்த மார்க்கத்திற்காக முன் நின்று இருக்கிறானா? மார்க்கத்துக்கு இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு, அறவழியில் நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. ஆனா ஜனநாயக அடிப்படையில் அறவழியில் நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு வருவதற்கு நாம தயாராக இல்லையே, நம்ம என்ன தியாகம் செஞ்சிட போறோம்? வருஷ வருஷம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட போனார்கள். அதே மாதிரி பாலைவனத்துல தன்னுடைய மகனை கொண்டு போய் விட்டுட்டு போனார்கள், கை குழந்தையை விட்டுட்டு போனார்கள். கேட்டு என்ன செய்ய, அமுல்படுத்தணுமா இல்லையா? இதெல்லாம் கதைக்கா சொல்றான், இது சம்பவமா சொல்றானா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தியாகத்தினுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் சொல்றான். அந்த மாதிரியான ஒரு தியாகம் நமக்கு செய்ய முடியுமா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தா நம்மளால முடியுமா? ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுவதற்கு எவ்வளவு ஆடம்பரம், எவ்வளவு பகட்டு, எவ்வளவு பெருமை. என் வீட்டுல மூணு ஆடு அறுத்துருக்குறோம், உன் வீட்டுல நாலு ஆடு அறுத்துருக்குறோம். அர்த்தம் என்ன? அல்லாஹ் இறைச்சியா சாப்பிட போறான்ல, அல்லாஹ் ரத்தத்தையா சாப்பிட போறான்? அல்லாஹ்வுக்கு தேவை அதெல்லாம் கிடையாது. உன்னுடைய இறை அச்சம் தான். நீ அல்லாஹ்வுக்காக அந்த வணக்கத்தை செய்யறியா? அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்காக அதை செய்கிறியா? அல்லாஹ்வுடைய அன்பை எதிர்பார்த்து செய்கிறியா என்பதைத்தான் அல்லாஹ் அங்க பாப்பானே ஒழிய, நீ ரெண்டு ஆடு அறுத்தாலும் சரி, எட்டு மாடு அறுத்தாலும் சரி, பத்து மாடு ஒரு ஆளு அறுத்தாலும் சரி, அதை பார்க்க மாட்டான் அல்லாஹ். எதற்காக செய்கிறாய், யாருக்காக செய்கிறாய், உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியது என்ன, இதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். அதனால இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறை வருஷ வருஷம் சொல்லத்தான் செய்யணும். வருஷ வருஷம் வர்றதுனால வருஷ வருஷம் சொல்லணும். ஹஜ்ஜுக்கு தான் வருஷ வருஷம் போறாங்க, எல்லாரும் போன போயிட்டாங்க, இனிமே போகாதேன்னு சொல்ல முடியுமா? அஞ்சு வேளையும் பள்ளிவாசல தொழுகத்தான் செய்யறோம், இனிமே தொழுகாதுன்னு சொல்லிட முடியுமா? சோறு டெய்லி மூணு வேளை தானே சாப்பிடுறோம், இனிமே சாப்பிடாதுன்னு சொல்லிட முடியுமா? டெய்லி செய்யறதை செய்யத்தான் செய்யணும், வருஷ வருஷம் சொல்றதை சொல்லத்தான் செய்யணும். நினைவு ஊட்டுவது என்பது மூமின்களுடைய கடமை. அது உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எந்த ஒரு மார்க்கத்து விஷயமாக சொன்னாலும் அதற்கு முன்னுரிமை கொடுத்து அமல்படுத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும். சொன்னது அல்லாஹ்னா கட்டுப்பட வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அப்படித்தான் சொல்றான். எப்படி சொல்றான்? கட்டுப்படு என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டார். ஆமன்து பிரப்பில் ஆலமீன்கிறான். அஸ்லம்து ஆமன்து பிரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனாகி அந்த அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். என்ன என்ன சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருந்தார் அல்லாஹ்வுக்காக. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய தோழர்களும் அப்படி இருந்தார்கள். அல்லாஹ்வுக்காக, அந்த மார்க்கத்திற்காக எவ்வளவு பெரிய தியாகங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு பின்னாடி வந்தவர்கள் மாத்திரம் எம்மாத்திரம். நம்ம அந்த குர்ஆன் நம்ம கையில கிடைச்சிருக்கிறது என்றால் சாதாரண விஷயமா? இந்த குர்ஆனை அழிப்பதற்காக, இஸ்லாத்தை ஒழிப்பதற்காக எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகளுக்கு மத்தியில் அல்லாஹ் அந்த குர்ஆனை பாதுகாத்து தந்திருக்கான் தெரியுமா? அந்த அந்த சஹாபாக்களும் அதை அடுத்து வந்த தாபியன்கள், தபோ தாபியன்கள் அவர்கள் இந்த ஹதீசுகளை, குர்ஆன்களை எப்படி நம்ம கையில கொண்டு வந்து தந்தார்கள் தெரியுமா? இதனுடைய பின்னணி வரலாறுகள், தியாகங்கள் உங்களுக்கு தெரியுமா? மார்க்கத்தை படியுங்க, குர்ஆனை படியுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகள், பொன்மொழிகளை படியுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அமுல்படுத்துங்கள். அதனுடைய இன்பத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு எதிராக எத்தனை பெரிய சதிகள் செய்தாலும், எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் கொஞ்சம் கூட கல ச- சலனப்பட மாட்டீர்கள், கொஞ்சம் கூட பின்வாங்க மாட்டீர்கள். முன்னாடி நின்ற அளவுக்கு என்ன செய்யும் இந்த மார்க்கம் உங்களை கொண்டு சேர்க்கும். அவ்வளவு ஈமான் வலுவாக நமக்கு எவ்வளவு வலுவாக இருக்கிறதோ அவ்வளவு உறுதியாக நம்ம மக்கள் மத்தியில களமாட முடியும். எந்த ஒரு தியாகமா இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்க, அதற்கு உண்டான கூலி நிச்சயமா உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன அற்ப விஷயமாக இருந்தாலும் அது நல்ல காரியமாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமா கூலி இருக்கிறது என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.